விமானத்தில் எவ்வளவு பணம் எடுத்துச் செல்லலாம், விதிகள் என்ன சொல்கிறது? நீங்கள் விமானத்தில் பயணம் செய்தால் உங்களுடன் எவ்வளவு பணம் எடுத்துச் செல்லலாம் என்பதை இன்று நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். நீங்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு விமானத்தில் பயணம் செய்ய விரும்பினால் உங்கள் பையில் குறைந்த அளவு பணத்தை மட்டுமே எடுத்துச் செல்ல முடியும். விமானங்களில் பண வரம்பு உள்நாட்டு பயணம் மற்றும் சர்வதேச பயணங்களுக்கு வேறுபடும். இந்த வரம்பை ரிசர்வ் வங்கி முடிவு செய்கிறது. நீங்கள் இந்தியாவில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்குச் செல்கிறீர்கள் என்றால் அதிகபட்சமாக ரூ புள்ளி இரண்டு லட்சத்தை உங்களுடன் எடுத்துச் செல்லலாம். நீங்கள் பூட்டான் மற்றும் நேபாளம் தவிர வேறு நாடுகளுக்கு விமானத்தில் செல்கிறீர்கள் என்றால் உங்களுடன் அதிகபட்சமாக மூவாயிரம் டாலர்களை தோராயமாக ரூ இரண்டு லட்சத்து ஐம்பத்து நாலாயிரம் எடுத்துச் செல்லலாம். விமான பயணத்தில் உங்களுடன் அதிக பணத்தை எடுத்துச் செல்ல விரும்பினால் உங்களுக்கு சேமிக்கப்பட்ட மதிப்பு மற்றும் பயண காசோலைகள் தேவைப்படும்.